வணக்கம். ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வு என்றும் இனிமையாக மங்களகரமாக அமைய வாழ்த்துக்கள். மதி நுட்பமான செயல்களையும் செய்யும் செயல்கள் நேர்த்தியாகவும் செய்யும் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் நட்சத்திரங்கள் கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீசம் ஒன்று ரெண்டு பாதங்களையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், புதன், வியாழன் என்று நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தில் கேது, பத்தில் சனி, பதினொன்றில் ராகு, பனிரெண்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். பிறகு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் மிதுனத்திற்கும், பதிமூணு ஆறில் சுக்கிரன் மிதுனத்திற்கும், இருபத்தி ஆறு ஆறில் புதன் கடகத்திற்கும் நகரவிருக்கிறார். சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். நிதி நிலையை பொறுத்தவரை பதினொன்னில் சஞ்சரிக்கும் ராகுவால் போதுமான அளவு வருவாய் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்களை சந்திக்கலாம். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் என்று துறைகளில் லாபம் உண்டாகும். பனிரெண்டில் செவ்வாய் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதால் கவனம் வேண்டும். கணவன் மனைவியிடையான உறவு மூன்று சுபகிரக பார்வையால் மகிழ்ச்சிகரமானதாகும். துணையின் மூலமாக வருவாயும் அதிகரிக்கும். ஏழாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் துணைவியின் வழியாக செலவுகளை சந்திக்கலாம். சூரியனின் பார்வையால் அரசு சம்பந்தமான காரியங்களை எளிதில் முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். ஒரு சிலருடைய மனப்போக்கு உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கும். குழந்தைகள் வழியில் செலவுகளை சந்திக்கலாம். காதலர்கள் கவனமாக தங்கள் உறவை கையாள வேண்டிய மாதம் இது. சந்தோஷங்களும் சந்தேகங்களும் மன உளைச்சலும் ஏற்படும். மாணவர்கள் அதிக கவனம் செலுத்தி படிக்க வேண்டியிருக்கும். மனதை கட்டுப்பாடுடன் வைத்துக்கொள்வது நல்லது. அலைபாயும் மனது கல்வியை கெடுத்துவிடும். நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்பவர்கள் என்னதான் கவனமுடன் செயல்பட்டாலும் உங்கள் அறியாமல் தவறு செய்ய நேரிடும். இதற்காக காத்திருப்பது போல் அதை பெரிதுபடுத்த முயற்சிப்பார்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இது உகந்த மாதமாக இருக்காது.
தொழில் வியாபாரம் செய்பவர்கள் லாபங்களை சந்திக்கலாம். ஆனாலும் தொடர்ச்சியான போட்டிகளாலும் பணப்பற்றாக்குறையாலும் சிரமப்பட வேண்டியிருக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள செய்த முயற்சிகள் வெற்றி பெறும். கலைத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ள போட்டியாளர்களை சமாளிக்கவும் திறமையை வளர்த்து கொள்ளவும் வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் சிறப்பாக செயல்பட்டு சொல்வாக்கு செல்வாக்கு இரண்டையும் வளர்த்து கொள்வார்கள். கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள செலவு செய்ய நேரிடும். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த மாதம் வருவாய் நன்றாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவுவார்கள். ரோகிணி நட்சத்திரம் செய்தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். அரசு துறையின் கெடுபிடி அதிகரிக்கும் என்பதால் கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக்கொள்வது நல்லது. துணைவியுடன் கனிவுடன் நடந்து கொள்வது நல்லது. மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள். செலவுகள் அதிகரிக்கும். வருவாய் போதுமானதாக இருக்கும். சொல்கின்ற வார்த்தைகளில் கவனம் வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கொடுப்பதையோ வாக்குறுதி கொடுப்பதையோ தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதம் கலவையான பலன்களை சந்திக்க இருக்கிறீர்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வணங்கி வாருங்கள். வீட்டில் தினமும் விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.